நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வர இருக்கும் புதிய அறிவிப்புகளை வங்கி வாடிக்கையாளர்களுக்கு ஆர்பிஐ வெளியிட்டுள்ளது. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஏப்ரல் மாதத்திலிருந்து 2024-25 நிதியாண்டு தொடங்க இருக்கிறது. இதனால் பல்வேறு புதிய விதிமுறைகளை பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு அமல்படுத்த இருக்கிறது. இந்த புதிய விதிகளை ஆர்பிஐ விதித்துள்ளது. இந்த விதிகளின்படி 2 ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த பண பரிவர்த்தனையும் செய்யாமல் வைக்கப்பட்டிருக்கும் பேங்க் அக்கவுண்டுகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்படும். அந்த அக்கவுண்டிலிருந்து மினிமம் பேலன்ஸ் அபராதம் எடுத்துக்கொள்ளப்படாது. ஆனால் கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெற தொடங்கப்படும் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்டுகள் இந்த செயலற்ற கணக்குகள் விதிக்கு பொருந்தாது. அது மட்டுமல்லாமல் அந்த செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய வங்கிகள் மூலம் எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது. இந்த விதிகளை பின்பற்ற அனைத்து வங்கிகளுக்கும் சில மாதங்களுக்கு முன்பே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏப்ரல் முதல் அமல்படுத்தப்பட உள்ளது. ஆகவே செயலற்ற கணக்குகளை எளிதாக ஆக்டிவேட் செய்யலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் மேற்கொள்ளலை அப்படின்னா அவங்களுடைய அந்த வங்கி கணக்கு எண்ணானது டீஆக்டிவேட் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் டீஆக்டிவேட் செஞ்சுட்டா அதை மீண்டும் எளிதாக ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டை வந்துட்டு எந்த விதமான பண பரிவர்த்தனையும் மேற்கொள்ளலைனாலுமே டீஆக்டிவேட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.